என் ஆட்டோ விட்டு பேன்ல இருந்து சுத்தமா காத்தே அடிக்கல. ஒருவேளை அந்த பேனுக்கும் ஏதாவது மந்திரத்தை போட்டுருப்பாளா என் மைனி? ம், மூணாம் நம்பர்ல தான் பேன் ஓடுது. அப்புறம் என்ன, கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எதுவும் ஓடாத ஓட்டடக்க பேனை எடுத்துட்டு வந்துட்டோமா? இன்னைக்கு ஒரு நாள் எப்படி சுத்துதுன்னு பாக்கும். சரி இல்லைன்னா உடனே மாத்த வேண்டியதா.
புதுசா கட்டிலு, புதுசா ஃபேனு. தங்கம், ஏய் ஏதுடி இது கட்டிலு ஃபேனு? ஓனர் அம்மா எதுவும் கொடுத்தாங்களா? ஓவரா நடிக்காத. நீ கொரட்டை விட்டா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதா? ஹம்.
நான் கொண்டு விட்டா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்?
நீ கொரட்டை விட்டாளா உலகமே அதிருண்டி, உலகமே அதிரும். அது இருக்கட்டும், ஏது இந்த கட்டிலு இந்த ஃபேனு? என்ன கொடுத்த பணத்துல இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கியா?
என்ன மட்டும் வாங்க, நான் என்ன பைத்தியக்காரியா? இதெல்லாம் என் அத்தா வீட்டுல இருந்து எனக்கு ஆசையா வந்து சீரு.
என்னடி உளற? மச்சான் ஏதோ வீட்டுக்கு வந்தாப்லையா? ஆ ஏடி பாவம் அவங்களே கஷ்டப்படுறாங்க, அவங்க கிட்ட இருந்து எதுக்கு இதெல்லாம் வாங்கின?
நானா ஒண்ணும் யாருக்கிட்டயும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டு வாங்கலைங்க.
அப்புறம் அவங்களே எடுத்து வந்து கொடுத்தாலும் நீ வாங்கி வச்சுக்குவியா? என்ன பழக்கம் இது தங்கம்? ஆ
நிப்பாட்டு, நான் கேட்டு வாங்கல, யாருக்கிட்டையும் கேட்கவும் இல்ல. எனக்கு தேவையானதே நானே போய் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
நீயா போய் எடுத்துக்கிட்டு வந்தியா? எங்க இருந்து எடுத்துக்கிட்டு வந்த?
எங்கண்ணா எங்கண்ணா எங்க போவாங்க? ஏன் ஆத்தா வீட்டுக்குதா? இப்பாட்டுக்கு காலையில எழுந்து எங்கேயாவது கிளம்பி போயிடுறேன். ராத்திரில நிம்மதியா தூங்க முடியுதா? காலையில இருந்து வேலை வந்து செஞ்சுக்கிட்டு வந்து படுத்தா அசந்து தூங்கினா தானே அடுத்த நாள் எழுந்து நல்லா வேலை செய்ய முடியும். ஆனா இந்த வீட்டுல என்ன கொசு கடிக்குது, ஒரு பேன் உண்டா பாரு. ம், ஏன் என்னைக்காவது தரையில படுத்து பழக்க விட்டா? ஆனா இந்த வீட்டுக்கு வந்த பிறகு வெறும் தரையிலேயே தான் கிடக்குறேன். அதான் சரி, இனிமேலும் நம்ம பார்த்தா சரிப்பட்டு வராது, நம்ம ஆத்தா வீட்டுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரலாம்னு போய் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். கட்டில பேன் மட்டும் இல்ல, மிக்சி, கிரைண்டரு, குண்டா, குடம், தட்டுன்னு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
நீயா எடுத்துக்கிட்டு வந்தியா இல்ல அவங்களா கொடுத்து அனுப்புனாங்களாடி?
நான் தான் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
எடி எல்லாம் அவங்க புழங்கிக்கிட்ட இருந்த பொருள் தானே, அதை எடுத்துக்கிட்டு வந்திருக்க பைத்தியக்காரி.
புழங்குனா என்ன புழங்குனா என்ன? வேணும்னா அவங்க வாங்கிக்கிட்டோம். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்ச பொருள். எனக்கு பிடிச்சது எங்களை தான் இருக்கணும்.
இந்த வீட்டோட ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம்னு சொல்லி வெட்டி விட்டுட்டு தான் இங்க வந்தோம். அப்புறம் என்ன?
அதெல்லாம் அப்படிதான். நமக்கு தேவைப்பட்டா நம்ம போய் உறவு கொண்டாடிக்கலாம், தேவையில்லாதப்ப வெட்டி விட்டுக்கலாம். அது யார் வீடு? என் ஆத்தா வீடு. அங்க இருக்கிறது யாரு? என் அண்ணன் தானே. அவங்களாம் எனக்கு தான் செய்யணும். எனக்கு செய்யாம வேற என்ன பண்ண போறாங்க? இப்ப தான் எல்லா விவரத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா நான் என்னைய விலைக்கு விட்டுட்டா என் மைனி என் அண்ணன் சம்பாரிச்சு கொடுக்கறதெல்லாம் பிள்ளைகளுக்கு செய்யறேன் பிள்ளைகளுக்கு செய்யறேன்னு நகை நட்டை எடுத்து மாட்டிக்கும். அப்பப்ப போய் நம்ம தலையை கட்டினாதான் நாம ஒரு ஆள் இருக்கன்னு ஞாபகம் வரும்.
என்னவோ பண்ணு, வந்து சாப்பாடு போடு வா. சந்தோஷமா பேசிக்கிட்டு கொண்டுகிட்டு இருந்தா சரிதான்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். வா வா, உன் தங்கச்சி தான் இருக்காளே. ஏட்டி, உன் வீட்டுல ரெண்டு மிக்சி கிடக்க உன்னை குடுதின்னு கேட்டதுக்கு, ஐயோ தங்கம் அந்த மிக்சி எப்பவே வீணா போயிடுச்சு தங்கம். அந்த விளங்காத பையன் வீணா பட மிக்சி கொடுத்து என்னை ஏமாத்திட்டானே. எப்படி தெரியுமா சொன்ன? எதுவும் கேட்டா அவ வருவா, வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
உன் அண்ணன் வீடு இருக்கும் பொழுது நீ எதுக்கு ஏன் தங்கச்சிக்கிட்ட போய் கேட்ட?
ஆ, அவகிட்ட இருக்கிற பாதி பொருள் நீ வாங்கி கொடுத்தது தானே? அதான்
ஒரு இடத்துல பங்கு கேட்டா பரவாயில்ல, இருக்கிற எல்லா இடத்துலயும் நாய் வாய் வைக்கிற மாதிரி போய் பங்கு கேட்டா உன்னை உதச்சி எங்கேயாவது துரத்திட போறாங்க. பேசாம வாயை மூடிக்கிட்டு இரு. வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு மீதி முப்பதாயிரம் உன் கையில தானே இருக்கு, உனக்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியதானே, ஏன் அவங்க கிட்ட போய் வாங்குற? மீண்டும் மீண்டும் இவன் கையால அவதவன், இவனால ஒண்ணும் பண்ண முடியாது, எனக்கு நீங்க தான் செய்யுங்கன்னு அவங்க கிட்ட போய் சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கியா? பண்றதெல்லாம் பார்த்தா அதுதான் போல இருக்கு. ம், எந்த காலத்துலயும் இவன் இப்படிதான் இருப்பான், நம்மளை வச்சு சோறு போட மாட்டான்னு ஊர் முழுக்க என்னை அசிங்கப்படுத்துற.
இந்தாரு, அப்படிலாம் ஒண்ணும் நான் அசிங்கப்படுத்தல. ஆத்தா வீட்டுல நமக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்குன்னு நினைப்புலதான் நான் போய் எடுத்துட்டு வந்தேன்.
அதுதான் எதுக்குன்னு கேக்குறேன், ஏன் அங்க போற? போறியா வரியா அதோட இருந்துக்க. அவங்க வீட்டுல இருந்து பொருள் வாங்கிட்டு வர்றது, அவங்க குடுக்குறாங்கன்னு சொல்லி அதை இதை கொண்டு வரதுலாம் வேணாம்.
அத வேணாம்னு நீ சொல்லாத, அது எனக்கு சேர வேண்டியதுதான் எல்லாம். அப்படிதான் போவேன், கேப்பேன், வாங்குவேன். ஆ, எனக்கு சேர வேண்டியது எனக்கு சேர்ந்துதான் ஆகணும். உங்க நான் இழிச்சு வை அவ தலையில நல்லா மொளை அரைக்கலான்னு இந்த ஊர் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுதுப்பா.
நீ யார்ட்டையும் இழிச்ச வாயி கல்லனை கூட நம்பிடலாம், ஆனா உன்னைய மாதிரி குள்ளனெல்லாம் நம்பவே கூடாது.
யாவ் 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 டக்கா, இங்க பாரு, இங்க பாரு.
எதுக்கடி கத்துற? ஓனர் அம்மா காதுல விழுந்துச்சுன்னா அப்புறம் சத்தம் போடும். பொறுமையா பேசு.
ஆத்தா வீட்டுல பொருள் எதுவும் வேணாம், எதுவும் தொடக்கூடாது, செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு. அப்ப இதுக்கு அந்த கட்டில உட்கார, போ தரையில உட்காருப்பா.
ஐயோ நான் என்னத்த சொல்ல, உக்காந்து தொலைறான் போ. இந்த அரக்கரிக்கைய வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியலப்பா. ஏமா சரி அப்ப நான் கிளம்பட்டுமா? பார்த்து பத்திரமா இருங்க, ராத்திரி நேரத்துல படுக்கையில பார்த்து தூங்குங்க.
சரியா, நான் பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு கிளம்பு. ஐயா
ஆமா
செலவுக்கு எதுவும் காசு வேணுமா?
வேணாமா, அதெல்லாம் வேணாம். உங்ககிட்ட என்ன நிறைய இருக்கா காசு?
இந்தா அன்னைக்கு பணங்கிற நல்லா வித்தோம்ல, ஒரு ஆயிரம் ரூபாய் போல இருக்கு. அதான் வேணும்னா சொல்லு, சரியா? எடுத்து தாரேன்.
இல்லம்மா நீங்க வச்சுக்கோங்க செலவுக்கு, என்கிட்ட காசு இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
அவகிட்ட சண்டை கிட்ட எதுவும் வாங்கிக்கிட்டு நிக்காத, ஏதாவது அவ விருப்பத்துக்கு பண்ணட்டும், சரியா?
சரிம்மா சரி நான் கிளம்புறேன்.
பா எப்பா
என்னப்பா என்ன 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 ஏன் அப்படி ஓடியார?
சரியாச்சே? பா, நம்ம வீட்டுல களவாணி பையன் பூந்துட்டாப்பா. என்னடி சொல்ற? ஆமா ஆச்சி, நம்ம வீட்டுக்கு களவாணி பையன் பூந்து வீட்டுல உள்ள அவ்வளத்தையும் வாரி சுருட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டான். ஐயோ கடவுளே, ஆண்டவா!
ஐயோ என்னம்மா உங்க அம்மா எங்க போனா?
பா, நான் விளையாண்டுட்டு வீட்டுக்கு போனேனா அப்ப வீடே திறந்து கிடந்தது. உள்ள போய் பாக்குறேன் ஒண்ணுமே இல்ல. அம்மா கிட்ட சொல்லலாம்ல, அம்மாவை தேடி பார்த்தா அம்மா வீட்லயும் இல்ல, மரத்தடியில தான் இருந்துச்சா. அம்மா கிட்ட அப்புறம் வந்து சொன்னா அம்மா அப்படியே அழுதுட்டு போச்சு. போயிட்டு அப்பா அம்மா வாங்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னுச்சு. எப்பா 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 ப்ளீஸ் பா ப்ளீஸ் பா, எப்பா அம்மாட்ட சொல்லிடாதப்பா, அம்மா உன்னைய சும்மா வர சொன்னுச்சு. வாப்பா வாப்பா வீட்டுக்கு வாப்பா. ஐயோ ஐயோ என்ன பொருள் போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எல்லாம் ரசைய போயா, சீக்கிரம் போய் பாரியா என்னன்னு.
வர்றவ வீட்டை திறந்து போட்டுட்டு எதுக்கு வரணும்? ஆ வீட்டை அப்படி அப்படியே போட்டுட்டு எங்கேயாவது கிளம்பிடுறது.
எப்பா ப்ளீஸ்ப்பா, அம்மாவை போய் கத்தாதப்பா, அப்ப நான் வீட்டு களவாணி போயிடுச்சுன்னு வாங்கிட்டு சொல்லக்கூடாதுன்னு அம்மா சொல்லி அனுப்புடாப்பா, ப்ளீஸ்ப்பா.
போதா நீ போ, அவ ஒருத்தி கிடக்கா போ. இப்ப வீட்டுக்கு வந்தா எனக்கு தெரியாதே என்ன?
ஸ்டெல்லா, ம், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. வீட்டில் யாரும் இல்லை. ம்
இல்லை, எங்கேயும் போகலாமாக்கா?
வெளியே போகிறது அப்புறம் இருக்கட்டும். ஸ்டெல்லா, நான் திரும்ப திரும்ப இதை கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. என்னால் கேட்காம இருக்க முடியலடியே. நீயும் என் வீட்டுக்காரரும் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு சொல்கிறீங்க. அப்புறம் என் வீட்டுக்காரர் எதுக்கு உன்னை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காரு? கேட்கக்கூடாது தான். என்னால் கேட்காம இருக்க முடியல ஸ்டெல்லா. நீ யாரு, என்ன, எதுக்கு என் வீட்டில் வந்து இருக்க? அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? என் புருஷனுக்கு பொண்டாட்டியா இதெல்லாம் எனக்கு தெரியணும் இல்லையா?
அக்கா, அதெல்லாம் சொல்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நெட்டப்பா தான் என்கிட்ட எதுவும் சொல்லாத யார்கிட்டையும் சொல்லியிருக்கான். அதனால தான் உங்ககிட்ட எதையும் நான் ஷேர் பண்ணிக்கல.
ஏதோ கஷ்டம் இருக்குன்னு தெரியுது. அந்த கஷ்டத்தை என்கிட்ட சொன்னா உன் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல, அதுக்கு தான் கேட்குறேன். வேற ஒன்றும் இல்லை ஸ்டெல்லா. நாளைக்கு கோயிலுக்கு மாலை போடுக்க போறோம் இல்லையா? சரி, எந்த பிரச்சனையாலும் சரியானோன்னு சொல்லிட்டு உனக்கும் சேர்த்து மாலை போடலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
இல்லைக்கா, மாலைலாம் போடக்கூடாது. இல்லை வேணாக்கா.
ஏன் ஸ்டெல்லா, நீ கிறிஸ்டின்றதாலையா? நான் கேட்டதுக்கு அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கான்னு சொன்னேன். வரையும் மாலையெல்லாம் போட்டது இல்லையா? எனக்காக ஒரு டைம் போட, உன் பிரச்சனை எல்லாம் சரியா போயிடு ஸ்டெல்லா. வேற நேற்று என்கிட்ட கடவுளே இல்லைன்னு சொன்னேன். என் மனசுக்கு ஆனா சரி இந்த முறை நானும் மாலை போடுறேன், உன்னையும் கூப்பிட்டுட்டு போலாம்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதான் கேட்குறேன். என்னை மட்டும் தனியாக வீட்டில் விட்டுட்டு போக எனக்கு சங்கட்டமா இருக்கும் இல்லையா? உங்க கிழவி இருக்கு, அது உன்னை பார்த்துக்கும். இருந்தாலும் நாங்கெல்லாம் ஃப்ரெண்டோட ஜாலியாக போயிட்டு வருவேன். நீயும் கூட வந்தனா உனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. கடவுளே இல்லை என்னை பொறுத்தவரை. கடவுள் நினச்சிருந்தாருன்னா என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்காது. எந்த சாமியை கும்பிட்டாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் நான் இழந்தது எனக்கு திருப்ப கிடைக்காதுக்கா. எல்லாமே போச்சு, எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சுக்கா. ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ்.
ஸ்டெல்லா, ஸ்டெல்லா சாரிடி, அழாதடி. நான் வேற திரும்ப திரும்ப உன்னை கேட்டு கேட்டு அழ வைக்கிறேன். நீ அழறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குடி. நான் சும்மா ஒரு விளையாட்டுக்காக தாண்டி கேட்டேன் ஸ்டெல்லா.
நான் வேற அதிகமாக அழுது அழுது உங்களையும் காயப்படுத்துறேன்க்கா. என்னை மன்னிச்சிடுங்க. என்னால் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியலக்கா. எனக்கு மனசு விட்டு அழணும் போல இருக்குக்கா.
ஸ்டெல்லா, என்னடி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. உனக்கு அழணும்னு தோணுச்சுன்னா ஏன் மடியில படுத்து அழுதுக்குடி? ஏன் ஸ்டெல்லா, உனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாதுன்னு நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சொல்றேனா இல்லையா?
அக்கா அக்கா, அம்மா அப்பா கூட பிறந்தவங்க சொந்தம் பந்தம் யாரோட உறவுமே இல்லாத தனியாக இத்தனை வருஷம் நான் வாழ்ந்துட்டேன். இது வரையும் என்னுடைய கஷ்டம் சந்தோஷம் எதையும் நான் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணது கிடையாது. நான் நான் அழுதது கூட கிடையாது. இதே நேரத்தில் எனக்கு தோணும், யார் மடியிலையாவது படுத்து மனசு விட்டு அழுது நம்ம கஷ்டத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் மனசு லேசாக இருக்குமென்னு நினைப்பேன். ஆனால் அப்படி என் வாழ்க்கையில் அவ்வளவா யாரும் இருந்ததில்லை.
ஸ்டெல்லா, இனி நான் இருக்கேன், நீ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத சரியா? பாரு, உனக்கு என்ன பிரச்சனை அதை என்கிட்ட சொல்லு. பாரு, எங்கள் ஊரில் எனக்கு ஒரு பேர் இருக்கு. எந்த பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, சின்ன பொண்ணுகிட்ட சொன்னா அஞ்சு நிமிஷத்துல எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவான்னு எல்லாரும் என்னை புகழ்ந்து தள்ளுவாங்க. சொல்லு ஸ்டெல்லா, என்னடி?
அக்கா, என் பேர், என்னோட உண்மையான பேர் அகிலா. ஸ்டெல்லாங்கிறது இப்போ ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நான் கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகி நான் மாற்றி வச்சுக்கிட்ட பேருக்கா.
கிறிஸ்டியனா மாறினியா? எதுக்காக?
எல்லாம் எல்லாம் என்னுடைய ஜானுக்காக தான். என் ஜான் என்னை விட்டு போய் இதோட இதோட நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளா ஆயிடுச்சுக்கா. அவன் இல்லாத இந்த உலகத்துல எனக்கு இருக்கவே பிடிக்கலக்கா. எனக்கு எல்லாமே ஏன் ஜான். அம்மா அப்பா சொந்த பந்தம்னு யாரும் இல்லாம இருந்த எனக்கு எல்லா உறவாகவும் இருந்தவன் இப்போ என்னை விட்டு என்னை ஏமாத்திட்டு என்னை விட்டு போயிட்டாங்க்கா. என்னால் முடியலக்கா. அவன் இல்லாம இனி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சதா ஹாஸ்டலில் சூசைட் அட்டன் பண்ண போனேன். அப்போதான் ஹாஸ்டல் வார்டன் நெட்டப்பனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதோட நெட்டப்பன் என்ன உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டான். ஜானும் நெட்டப்பனும் டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் வந்து இருந்து உங்களுக்கு நான் சிரமம் கொடுக்குறேன்னு என்னைய மன்னிச்சிருங்கக்கா. நெட்டப்பை மட்டும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன்.
இங்க பாரு ஸ்டெல்லா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். எது நடந்தாலும் அது நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ ஸ்டெல்லா. நம்ம வாழ்க்கையில எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். நம்ம பிறப்பையோ இறப்பையோ நம்மளால முடிவு பண்ண முடியாது. நம்ம உயிர் எப்போ போகும்னு இருக்கோ அப்பதான் போகும். ஆயிரம் முறை நம்ம தற்கொலைக்கு முயன்றாலும் எப்போ நமக்கு கடவுள் இந்த உலகத்தை விட்டு போகணும் இந்த ஆன்மான முடிவு பண்ணியிருக்காரோ அப்பதான் நமக்கு இந்த உலகத்தை விட்டு விடுதலை. அது வரையும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்ன நடந்தாலும் எவ்வளோ போராட்டத்தை சந்திச்சாலும் நம்ம உருண்டு பிறண்டாவது வாழ்ந்துதான் ஆகணும். ப்ளீஸ் ஸ்டெல்லா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, சரியா? என்கிட்ட சொல்லிட்டல, நான் இருக்கேன் இனி உனக்கு. நீ இனி எதை பத்தியும் கவலைப்படாத. உனக்கு என் மடியில படுத்து அழணுமா? படுத்து அழு. எப்பவும் எல்லா நேரத்துலயும் உன் கூட உனக்காக நான் இருப்பேன்டி. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஸ்டெல்லா. இவ்வளோ பெரிய பிரச்சனை உனக்கு இருக்குன்னு தெரியாம நான் நெட்டப்பனையும் உன்னையும் சந்தேகப்பட்டுட்டேன்.
ஐயா ஐயா போச்சே போச்சே போச்சே. ஐயோ ஐயோ என் வீட்டுல ஒரு பொருள் இல்லையே. எந்த படுபாவி வந்து களவாடிட்டு போனான்னு தெரியலையே கடவுளே. என் கட்லு, என் மிக்சி, ஐயோ வீடே வெறிச்சோடி போய் கிடக்கு. நான் இப்ப என்ன செய்வேன்? யார் எடுத்துருப்பா, என்ன பண்ணிருப்பா? ஐயோ கடவுளே, அஞ்சு நிமிஷம் ஏமாந்து போனதுக்கு இப்படி எல்லா பொருளையும் தூக்கிக்கிட்டு போயிட்டாங்களே. அம்மா என்னாச்சு என்னாச்சு, என்னம்மா சத்தம்? ஏன் ஏன் கத்துற? என்னாச்சு என்னாச்சு? சித்தா சின்னத்தா, நீங்க எங்க இருந்தீங்க? இப்படி நேரம் எங்க எங்க போனீங்க? இந்த பக்கம் எந்த களவாணி போய் வந்தது பாத்தீங்களா? வீட்டுல ஒரு பொருள் இல்ல பட்டல, எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்டு செத்துக்கிட்டு போயிட்டாங்க. எத்த என்னம்மா சொல்ற? வீட்டை களவாண்டுட்டாங்களா? என்ன காணோம்? எதுவும் இருக்காரு போய் பாரு. போ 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 போ. அட கடவுளே, காலையில இருந்து நம்ம நம்ம வீட்டு வாசல்ல தானே உட்காந்துருந்தோம். யாரும் வந்த மாதிரி தெரியலையே, என்ன ஆயிருக்கும்? இத்த நாங்க வச்சிருந்த பீரை எல்லாம் பூட்டி இருக்கே, அது திறக்க பத்திருக்காமல இருக்கு, திறக்க முடியலன்னு போயிட்டான். ஆனா அடுப்பு கடியில இருந்து சாமான் சட்டை காணு, இந்த கட்டுல காணு, எகிட்ட மிக்சியை காணு, கிரைண்டரை காணு. ஐயோ நான் என்ன பண்றது? மளிகை சாமான் ஒண்ணு கூட இல்ல. ஒரு குடுத்தன நடத்துறதுக்கு தேவையான அவ்வளவு பொருளும் வாரி எடுத்துட்டு போயிருக்காளே. எந்த பாவி சண்டால பார்த்த வேலைன்னு தெரியலையே. குடுத்தன நடத்துறதுக்கு தேவையான பொருளை திருடிக்கிட்டு போயிருக்காங்களா? அம்மா எத்த, ஆமா கொஞ்ச நேரம் நான் அந்த மனுஷனை தேடிக்கிட்டு போகையில இப்படி நடந்துருச்சே. நான் இப்ப யாருக்கு என்ன பதில சொல்லுவேன்? எனக்கு என்னவோ இது ஆள் பார்த்த வேலையா இருக்காதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பொட்டச்சுதான் வேணும்னே வந்து நீ இல்லாத நேரத்துல எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிருக்கா.
என்னத்த சொல்றியா? பொட்டச்சியா? எப்படி எத்த சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? காணாம போற பொருள் எல்லாம் சொல்லு சொல்லு மறுபடியும் என்னென்ன பொருள் காணோம்னு சொல்லு. மளிகை ஜாமான் ஒண்ணும் இல்ல எத்த, கட்டில இல்ல, பியானு இல்ல, மிக்சி இல்ல, டம்ளரு தட்டு இருந்த எல்லாத்தையும் வள்ளி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க எத்த. பாத்துக்க பாத்துக்க, குடும்பம் நடத்த என்னென்ன வேணுமோ எது எது வேணுமோ அவ்வளவும் சரியா பார்த்து பொறுமையா எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப இது அவசரத்துல தெரியாத ஆளு யாரும் பண்ண வேலை இல்லடி, யாரோ நல்லா தெரிஞ்சவங்க தான் அள்ளிக்கிட்டு போயிருக்காங்க. யாரு என்னன்னு விசாரிச்சு பாரு. என்னத்த சொல்ற? யாரோ தெரிஞ்சவங்களா? யாரா இருக்கும்? என் வீட்டு உள்ளார வந்து நுழையிற அளவுக்கு எவளுக்கு எவளுக்கு தைரியம் இருக்கு? எத்த, அது எவளா இருந்தாலும் சரி, எந்த சிரிக்கியா இருந்தாலும் சரி, சும்மா விட மாட்டேன். அவளோட சும்மா மட்டும் விடுவான்னு நினைக்காத. இல்ல இல்ல, இந்த விளக்கமாறு எங்க இருக்கு? விளக்கமாறு எங்க இருக்கு? அதையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாளா? யாரா இருந்தாலும் சும்மா விடாதடி. உன் வீட்டுல கைய வச்சவன் இனி அடுத்த வீட்டுல வைக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு? சரியா சொன்ன சின்னத்த, சரியா சொன்ன. வெளியால யார் வந்திருப்பா? இந்த தெருவுல இருக்கிற எவ்வளவு தானே வந்திருப்பா. இன்னைக்கு நான் கேக்குற கேள்வியில எவ எடுத்தாலும் அவ்வளவு பொருளையும் கொண்டு வந்து என் வீட்டுல வைக்கிறலா இல்லையான்னு பாரு. ஆமா ஆமா ஆமா, அப்படியே இந்த தெருவுல உள்ள எல்லாம் சூடு சொன்ன உள்ளவள தானே கொண்டு வந்து வச்சிருவாள நீ கேட்டதும். அடி பாடி, போனது போனதுதான். ஐயோ என்ன சொல்ற, போனது போனதா? அந்த மனுஷனுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, என் மாமியார் வேற ரொம்ப நல்லா வாசலுக்கு நாய் மாதிரி காவலுக்கு கடந்துச்சு. இப்ப அது போனது இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு. அவ்வளவுதான், என்னைய போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துரும். கேட்டு பாரு, எவ்வளவு கொண்டு வந்து வைக்கிறாளன்னு பாரு. அப்படியும் வைக்கல அப்புறம் என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன். சும்மா அவளை இவளை அப்படி இப்படின்னு கேட்காத. இந்த மரியாதையா கொண்டு வந்து வைக்கலன்னா இன்னைக்கே பையன் முட்டை மந்திரம் பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சிரு வேண்டி வாசல்ல. அவ எடுத்தாலும் அவ கை கால விலகாம போயிடும்னு நல்ல நாலு வாட்டி நாலு தெருவுல நின்னு சொல்லு. அதுக்கு கூட அசுருவாளவெல்லாம் என்னன்னு தெரியல. திருட்டு சிரிக்குவே. அம்மா என்ன குடும்பம் பண்றாளோ பத்தியா அடுத்த வீட்டுல திருடி.
ஏய் அடியே,
ஐயோ என்னென்னத்த களவாண்டுட்டு போனான்னு தெரியலையே.
நீ வீட்டை திறந்து போட்டுட்டு போவாத போவாதன்னு எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன். எல்லாம் போச்சா? இருந்த காசு பணம் நகை நட்டு எல்லாம் போயிடுச்சா? வேணும்டி உனக்கு வேணும். கேக்குறப்பெல்லாம் புதுசு புதுசா வாங்கி கொடுக்குறல்ல, அதுக்கு உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
ஏடி எவன் வந்தா எவன் எடுத்தானு எதுவும் தெரியுமா? அடியே மருகா, நீங்க தானே இருந்த எவனையும் பாத்தீங்க? அக்கா எவனோ இல்லக்கா, எவனோக்கா. என்னடி சொல்ற, பொம்பளை அடி திருடுனா? ஐயோ ஐயோ, எவடி அவ அப்படி துணிச்ச உள்ள பொம்பளை எவடி அவ? அடுத்த வீட்டு புந்து திருடுறவ எவடி அவ? ஐயோ கடவுளே. ஆமாக்கா, எவனோ பொட்டச்சுதான் குடும்ப நடத்த தேவையான அவ்வளவு பொருளையும் திருடி எடுத்துட்டு போயிருக்கா. வீட்டுல இருந்த மிக்ஸி கிரைண்டர் பாய் கட்டில தலைகணின்னு ஒண்ணும் இல்லக்கா, எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்டு போயிட்டா. ஐயோ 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 ஐயோ, அநியாயத்தை அநியாயத்தை, எந்த சிரிக்குமா அவ சிரிக்கிறது தெரியலையே. அடுத்த விட்டு புழகுற பொருளை எடுத்து திங்குறானா அவ எப்படிப்பட்ட எச்சகலையா இருப்பா? அவளை பெத்தவ எப்படிப்பட்டவளா இருப்பா? நாலு பேர் புழகுற இடத்துல வந்து துணிச்சலா திருடுறானா அவ பொறப்புலயே திருட்டு புத்தி இருந்திருக்கணும். எவளா இருந்தாலும் விட மாட்டேன்டி, எவளா இருந்தாலும் விட மாட்டேன். கொஞ்ச நேரம் நான் இந்த வீட்டுல இல்லைன்னதும் என்ன துளிர்விட்ட பயிற்சி பத்தியா எல்லாருக்கும்? அதுக்குதான் எப்ப பாரு வீட்லயே இருக்கிறது. எனக்கு என்னமோ இந்த தெருவுக்காரி மேலதான் சந்தேகமா இருக்கேத்த. அதேதான் நானும் நினைக்கிறேன், அதேதான் நினைக்கிறேன். அடியே, திருட்டு சிரிக்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அவளை பெத்து போட்டுருப்பா பாரு ஒரு திருட்டு சிரிக்கி, அவளை தான் வச்சு பேசணும். அப்பதான் அவ கருதி நல்லா உரைக்கும். சிரிக்கும் அவ சிரிக்கி என் வீட்டுல வந்து திருடி இருக்கா பாத்தியா? கை கால விளங்காம போவ, அவ ரத்தங்க கிச்சாவ. இன்னைக்கு பொழுதானைக்கு கேக்கும் எவ்வளவு கொண்டு வந்து தரல, சாயங்காலம் முட்டையை மந்திரிச்சு வச்சிட வேண்டியதான். அதாண்டி அதேதான் வாங்கத்த போலாம். எவன் இந்த காரியத்தை பண்ணிருப்பான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லையான்னு பாருங்க. ஐயோ, அடுத்து என் வீட்டுல கைய வச்சுட்டா என்ன பண்றது? மருமகாரி வேற எல்லாத்தையும் வட்டிக்கு வாங்கி போட்டு வச்சிருக்கா புதுசு புதுசா.